திருப்பதிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இடம். மக்களால் ரொம்ப இன்னைக்கும் வந்து பாராட்டி அந்த இடத்துக்கு போனாலே வந்து வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்துடும். அந்த இடத்துக்கு போகக்கூடிய முறைகள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன?
திருப்பதி போனால் திருப்பம்ன்றதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம்தான். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் மனசு ரொம்ப சுத்தம் வேணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
நீங்கள் மனசுக்கு செடியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட விஷயத்துக்கு நீங்கள் போக முடியும். என்னதான் நீங்கள் கோடி கோடியாக வச்சிருந்தாலும் ஒரு சில விஷயத்தை உங்களால் அனுபவிக்க முடியாது. மனசு சரியில்லைன்னு சொன்னாவே எல்லாம் போயிடும். பௌர்ணமி நாளில் நீங்கள் திருப்பதி பெருமாளை வணங்குறது கூடுதலான சிறப்பு தரும். பௌர்ணமிக்கு தனி பவர் உண்டு. எப்படி நம்ம திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்றைக்கி கிரிவலம் போகிறோமோ அதே சக்தி வந்து அங்கே போகும்போதும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அவருடைய திருப்பாதங்களை வணங்கிட்டு அங்கிருந்து தான் நடைப்பயணமாக காலகாலமாக போனாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அங்கே கால் பாதமே வச்சுருப்பாங்க. தலைமையில வச்சு ஒரு மூணு சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அது குறையும்ன்றது இன்றளவும் நம்பிக்கை.
சனிக்கிழமை தான் பொதுவாக பெருமாளுக்கு விசேஷமான ஒரு நாள் பண்றதுக்கு, பெருமாளை தொழறதுக்கு.
எல்லா நாட்களுமே இறைவனுக்கு உகந்த நாட்கள் தான். அதை நம்ம சௌகரியத்துக்காக நம்ம பிரித்து வச்சது.
ம் ம்
அவருக்கு தன்மையான விஷயமும் சனிக்கிழமை தான்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் பாலாறு வேலாயுதம் சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
கடந்த பதிவுல வந்து முருகப்பெருமானை பத்தி நீங்க சொல்லி நல்ல நிறைய வரவேற்பு. ஏன்னா முருகனுடைய பெரு பெருமை வந்து எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தா திருப்பம் வரும் அப்படிம்பாங்க. அதாவது திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம். திருப்பதிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இடம். மக்களால் ரொம்ப இன்னைக்கும் வந்து பாராட்டி அந்த இடத்துக்கு போனாலே வந்து வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்துடும். அந்த இடத்துக்கு போகக்கூடிய முறைகள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, இப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த ஒரு விளக்கமா நீங்க வந்து மக்களுக்கு சொல்லுங்க.
இதில் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் கிடையாது. திருப்பதி போனால் திருப்பம்ன்றதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம்தான்.
ஆமா.
சந்திர பகவானுடைய ஸ்தலம் பரிகார ஸ்தலம்.
ம்
சந்திரன் யாரு? மனோகாரகன். மனசு நல்லா இருந்துச்சுன்னா எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும்.
ம்
யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் மனசு ரொம்ப சுத்தம் வேணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
நீங்கள் மனசுக்கு செடியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட விஷயத்துக்கு நீங்கள் போக முடியும். என்னதான் நீங்கள் கோடி கோடியாக வச்சிருந்தாலும் ஒரு சில விஷயத்தை உங்களால் அனுபவிக்க முடியாது. மனசு சரியில்லைன்னு சொன்னாவே எல்லாம் போயிடும். அப்போது மனசு சரியாக இயங்கணும் அப்படின்னா சந்திரனுடைய பலம் நம்மளுக்கு வேணும்.
ம்
அப்போது சந்திரனுக்கான ஒரு ஸ்தலம் தான் திருப்பதி பெருமாள்.
ம்
ரெண்டு விஷயத்தில் கனெக்ட் பண்ணலாம். அவரை பெருமாளாகவும் நீங்கள் பார்க்கலாம், சந்திரனாகவும் பார்க்கலாம், தாயார் சுக்கிர பகவான் ஸ்தலமாகவும் பார்க்கலாம். பெருமாள் மாவட்டத்தில் யார் இருக்கா?
தாயார் இருக்காங்க.
மகாலட்சுமி தாயார் இருக்காங்க.
ஆமா
குபேரன் வாசம் செய்யக்கூடிய இடம் சொல்லலாம்.
ஆமா.
நிறைய விஷயத்துக்கு அங்கே கனெக்ட் ஆவாங்க. அதனால் மனோகாரன் சொல்லிட்டு சந்திரன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பௌர்ணமி நாளில் நீங்கள் திருப்பதி பெருமாளை வணங்குவது கூடுதலான சிறப்பு தரும். பௌர்ணமிக்கு தனி பவர் உண்டு. எப்படி நம்ம திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறோமோ அதே சக்தி வந்து அங்கே போகும்போதும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதனால் சந்திரன் வலுப்படணும் அப்படின்னு ஒரு நினைக்கிற யாராக இருந்தாலும் திருப்பதி செல்வது சிறப்பு.
ம்.
ஆனால் என்னென்னா இங்கே ஒரு சில விஷயங்கள் எப்படி நடக்குன்னா, ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில கிரகங்கள் அது உங்க போக விடாது. பொதுவாக இன்னொரு சூட்சமான விஷயம் நிறைய பேர் தெரியாத விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சிருக்கும், பழங்கால மக்களுக்கு தெரியும். அந்த காலத்துல இருக்கிற மக்கள் ஆன்மீக பயணம் யார் சென்றாலும் முதல்ல குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு எடுத்து போச்சு தான் போவாங்க.
ம். ஆமா.
அவங்க பயணம் சிறப்பாக இருந்தது, நன்மையாக இருந்தது, சுபிட்சமாக முடிந்தது. இன்றைய நாளில் அந்த பழக்கம் இல்லை. என் குலதெய்வத்துக்கெல்லாம் யாரும் காணிக்கை முடிச்சு போட்டு வைக்கிறதெல்லாம் பயணம் போகிறதில்ல.
ம்.
நினச்சோமா புக் பண்ணோமா, பழனி போனோமா, திருப்பதி போனோமா போய் நின்றுடுறாங்க.
ஆமா.
பிரச்சனை வந்தோடனே புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க, என்னப்பா அது அப்படின்னு.
ம்.
செய்யக்கூடாது, அந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்க போகும்போது தான் என்னுடைய வண்டி விபத்துக்கு உள்ளாச்சு, போகவே முடியல, பாதியில திருப்பி வந்துட்டோம், இந்த மாதிரி விஷயம்.
ஏன் நீங்கள் பர்மிஷன், ஐயா எல்லாத்துக்கும் பர்மிஷன் வாங்கினோமா இல்லையா? ஏன் பர்மிஷன் வாங்குறதுக்கு ம மறந்துடுறீங்க?
ம்.
திரும்ப திரும்ப சொல்கிறோமே, குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் இஷ்ட தெய்வம் அருள் கொடுக்காது. நாங்கள் போகிற சொல்லிட்டு போகிறவங்களாம் கஷ்டம். ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு ஐயா நான் திருப்பதி வரப்போகிறேன்னு சொல்லிட்டு பர்மிஷன் இங்கே வாங்குங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த கிரகம் சரியில்லை, அந்த கிரகம் சரியில்லை, நான் திருப்பதி போயிட்டு பிரச்சனை ஆச்சு நீங்கள் போனோம்னா பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது எந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்குங்க.
முதல்ல குலதெய்வத்தினுடைய. ம்.
ஏன்னாங்க காணிக்கை முடிச்சு போட்டு தான் வைப்பாங்க, தெரியல உங்களுக்கு. அந்த காலத்தை பாத யாத்திரை பழனிக்கு போகிற எல்லாருமே இங்கே முடிச்சு போட்டுட்டு திரும்ப வந்து நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு எப்பவுமே குலதெய்வத்துக்கு செலவு பண்ணிட்டு வருவாங்க.
ஆமா. ம். ஆமா.
இது நடைமுறை வாழ்க்கையில் வந்ததுனால உங்களுக்கு காக்கக்கூடிய கவசமாக இன்னைக்கு குலதெய்வம் இருந்தது. நீங்கள் நீங்கள் இவரை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு இஷ்ட தெய்வத்தை பிரதானமாக பண்ணுறீங்க. நம்ம இஷ்ட தெய்வத்தை குறை சொல்லல, அவங்களும் தெய்வம் தான்.
ம்.
ஆனால் உங்களுக்குன்னு ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் பார்க்காம நான் ஹெட் ஆஃப் the department பார்க்க போகிறேன்னு சொன்னால் போகலாம், தப்பு கிடையாது.
ம்.
நல்ல சுபிட்சமான விஷயங்களை அனுபவிக்க முடியாது, பரிபூர்ணமான ஒரு அருளாசி பெற முடியாது. இங்கே பிரச்சனையே இதுதான். போகிற மக்களுடைய மக்களுக்கு எல்லாருமே பிரச்சனை என்னன்னா, நினைக்கிறாங்க அதை உடனே செயல்படுத்த நினைக்கிறாங்களே தவிர்த்து அதை ப்ராப்பராக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. அதே மாதிரி திருப்பதி போனீங்கன்னா அலிபிரின்னு ஒரு இடம் இருக்கும்.
அல்லிப்பரி.
ஆமாம், பெருமாளுடைய பாதங்கள் அங்கே இருக்கும்.
ம். ஏன்னா எ- எங்களுடைய சந்தேகம் என்னவா இருந்ததுன்னா, அடுத்த கேள்வி, கோவிலுக்கு போறோம், முதல்ல கீழே தாயாரை வணங்கிட்டு மேல போகணுமா, இல்ல மேல வணங்கிட்டு கீழே வந்துட்டு அப்படியே வரணும்?
முதல்ல பெருமாளுடைய பாதத்தை பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பாதம்.
பத்மாவதி தாயார் இருக்கட்டும், தப்பு கிடையாது. அவருடைய திருப்பாதங்களை வணங்கிட்டு அங்கிருந்து தான் நடைப்பயணமாக காலகாலமாக போனாங்க. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நீங்கள் அவருடைய பாதத்தை வணங்கிட்டு நீங்கள் வாகனத்துலேயும் போகலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் முதல் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னா இங்கிருந்து தொடங்கணும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அங்கே கால் பாதமே வச்சுருப்பாங்க. கா கால் பாதத்தை கீழே பார்க்கலாம். தலைமையில வச்சு ஒரு மூணு சுற்று சுற்றி வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அது குறையும்ன்றது இன்றளவும் நம்பிக்கை.
நிறைய மக்களை நீங்கள் போகும்போது பார்க்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போகிறவங்க அவசியம் தயவு செஞ்சு இந்த பெருமாளுடைய பாதத்தை, திருப்பாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பயணத்தை தொடங்க. அது நல்ல சுபிட்சமான விஷயமாக மாறதை கண்கூடா பார்க்கலாம். இதை அனுபவம் உண்மை செஞ்சு பாருங்க.
கண்டிப்பா. இப்போ வந்து அந்த காலத்துல நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி ஏழு மலையும் படி ஏறி போவாங்க. இந்த காலத்துல வயது காரணமாக ஆனா நிறைய சின்னவங்க கூட வந்து கார்ல மேல போயிடுறாங்க. அது தவறு கிடையாது. பட் படியில ஏறி போறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய மகத்துவமான நல்ல விஷயங்கள்னா என்ன மாதிரி?
நல்ல விஷயம் நல்லா பொதுவாக பார்த்தீங்கன்னா மனசு லேசாகும்.
ம்.
இறைத்தன்மை உங்களுக்கு கூடுதலாக ஒரு பலத்தை சேர்க்கும். இறைவனே பெருமாளே அப்படின்னு எண்ணங்களை நீங்கள் தூய்மையாக வைக்கும்போது மனசு அமைதியாகிடும். மனசு அமையும் போது இறைத்தன்மை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். சிந்தனை செயல் இதை சொல்லுவாங்கள்ல, இந்த பாட்சா படத்தில் சொல்லுவாங்கள்ல, நாடி நரம்பு எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி நீங்கள் அந்த படியேறி இறைவன் நினச்சி போக போக என்ன ஆகும்னா அந்த தன்மைகள் உங்களுக்கு உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
அங்கே நிறைய மூலிகைகள் உண்டு, சித்தர்கள் மகான்கள் அருவமாக வாழக்கூடியது, அவங்களுடைய அருளாசி கிடைக்கும். அப்போது ஒரே சிந்தனை செயலில் போகும்போது முழுமையான ஒரு சரணாகதி எடுத்து உங்களுக்கு உள்ள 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 வந்துடும். அப்போ என்ன ஆகும், பிரார்த்தனையுடைய பலன் வந்து கூடுதலாக கிடைக்கும். அது ஒரு வயது காரணமாக நீங்கள் உண்மையிலே போக முடியலன்னா தவிர்த்துலாம் தவறு கிடையாது. அவசியம் போய் ஆகணும்னு சொல்ல வரல. ஆனால் முடிந்தவர்கள் தயவு செஞ்சு இது ஒரு அனுபவமாக எடுத்து பாருங்க. போக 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 ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் அமைதியாக மாறிடுவீங்க. அந்த அமைதியான இடத்துல தான் அந்த இறைவன் வந்து உட்காருவார். அப்பா சலனம் இல்லாமல் இருக்கியா, இப்போ நான் சொல்கிறத கேளு அப்படின்னு பல உபதேசங்களை செய்வார். பல சித்தர்களும் மகான்களும் உங்களுக்காக காத்திருந்து அருவமாக காட்சி கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே படுத்து உறங்கும் போதும் கனவு மூலியமாக பல விஷயம் சொல்லுவாங்க. இந்த இறை அனுபவம் எல்லாமே நடந்து போகக்கூட போகும்போது கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்காக நடந்து போனால் மட்டும்தான் அது கிடைக்கும்னு நம்பாதீங்க. நடக்கிற வாய்ப்பு யாராருக்கெல்லாம் உடல் ரீதியாக இருக்கோ அவங்கெல்லாம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி மொபைல் ஃபோனெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு சிந்தனை செயலு பெருமாள் மேலே மட்டும் வச்சுட்டு போனீங்கன்னா ஒன்று சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும், அப்புறம் சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். இந்த ரெண்டு அருளும் சேர்ந்தாவே உங்களுக்கு மனசு செம்மையாயிடும். வருமானத்துக்கு வருமானமும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். குபேரன் வாசம் செய்கிற இடம் எல்லாம் சேர்ந்து ஒரு பரிபூர்ண தன்மைன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கான விஷயத்த அன்றைய காலத்துல முன்னோர்கள் எதெல்லாம் பண்ணாங்களோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி கிடை போகும்போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.
நிச்சயமா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கீழ இருந்து மேல போயிடுறாங்க, பெருமாளை பாக்குறாங்க. பார்த்து அந்த ஆனந்தத்துல எல்லாரும் பெருமாளேன்னு வந்து முதல்ல முகத்தை பாக்குறாங்க. ஸோ பெருமாளை வந்து பாதத்திலேருந்து முகத்தை பார்க்கணுமா, முகத்திலேருந்து பாதத்தை பார்க்கணுமா?
முதல்ல பாதம் தான் முக்கியம். திருப்பாதங்கள் அப்படின்றது பாதார விந்தம்னு சொல்லுவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதின்னு சொல்றது எல்லா விஷயமும் அதுதான்.
ம். ம்.
பாதம் தான் முக்கியமான விஷயம். அது பெருமாளுக்கு பெருமாளுக்கு முக்கியமான விஷயம் தான் பாதம் தான்.
பாதத்திலேருந்து தான் பார்க்கணும். ம்.
ஏன்னா இப்போ நம்ம திருவண்ணாமலை கனெக்ட் பண்ணும்போதும் அடிமுடி காணா அண்ணாமலைன்னு சொல்லுவோம். அந்த அடியை பார்க்கறதுக்காக தான் அவரும் ட்ரை பண்ணார். வாமன அவதாரமாக வந்து பெருமாள் வந்து சிவனுடைய பாதத்தை பார்த்தாரு.
ஆமா ஆமா, பாதத்தை பார்க்கணும் தான் ட்ரை.
அங்கே பாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா முழுமையான விஷயமா அது அர்த்தமாயிடும். நீங்கள் இப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பாதத்தை பார்த்தாவே ஒட்டுமொத்த தன்மையும் சேர்ந்த ஒரு இடம் தான் பாதம். நீங்கள் அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னாவும் உங்களை உடம்புல இயக்கக்கூடிய எல்லா விஷயம் கனெக்டிவிட்டி பாதத்தில் உண்டு.
ஆமா.
நீங்கள் பாதத்தில் வந்து ஒரு விஷயம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உடல் ரீதியாக வேற மாதிரி போயிடும்.
ம்.
பாதத்தை தெளிவாக வச்சுட்டீங்கன்னா உடல் ரீதியாகவே ஃபங்க்ஷனிங்கும் கரெக்டாக இருக்கும். இதையே தான் அவரும் பாதார விந்தம் சொன்னாங்க.
ம்.
அதனால பெருமாளை பார்க்கும்போது தயவு செஞ்சு அவர் பாதார விந்தத்தை முதல்ல வணங்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்த்துடலாம். அங்கே ஒரு இடத்துல நீங்கள் வணங்கினாவே உங்களுக்கு பரிபூர்ண தன்மை வந்து கண்டிப்பாக வந்துடும். சரியாக பார்க்க முடியலையே அப்படின்லாம் வேதனைப்படாதீங்க. அந்த கால் பாதத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாவே உங்களுக்கு சுபிட்சமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அருமை. இப்ப அடுத்ததாக சனிக்கிழமை தான் பொதுவா பெருமாளுக்கு விசேஷமான ஒரு நாள் பண்றதுக்கு, பெருமாளை தொழறதுக்குன்னு. அதை தாண்டி வார நாள்ல இந்த நாள்ல போனா இன்னும் சனிக்கிழமைக்கு ஈடான ஒரு பலன் கிடைக்கும்னா வேற எந்த நாளை நீங்க குறிப்பிடுவீங்க?
இல்லை இல்லைம்மா, எல்லா நாட்களுமே இறைவனுக்கு உகந்த நாட்கள் தான்.
ம்.
அந்த நாளில் தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறைகள், காளி மாதாவா அவங்களுக்கு இது, முருகப்பெருமானா அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சாங்க. அப்போது இதனுடைய அர்த்தங்கள் என்னன்னா, அந்த வாரம், அந்த மாதம், அந்த வருடம் எப்பயுமே நீங்கள் இறைத்தன்மையோடு பயணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விஷயமா பிரித்து வச்சாங்க. அதை நம்ம சௌகரியத்துக்காக நம்ம பிரித்து வச்சது.
ம். ம்.
அவருக்கு தன்மையான விஷயமும் சனிக்கிழமை தான்.
ம்.
அதுக்காக ஒட்டு மொத்தமாக நீங்கள் சனிக்கிழமை போகும்போது தான் அங்கே குழப்பம் ஏற்படுது.
ம்.
நீங்கள் இறைத்தன்மையோட மனசார எப்போ ஒன்றா பெருமாள் வழிபடுங்க, அவர் எங்கேயும் போயிட மாட்டார், அங்கே தான் இருப்பார்.
ம்.
அதனால் சனிக்கிழமை கூடுதலான ஒரு பலத்தை சேர்க்கக்கூடிய விஷயம். இப்போ நம்ம பௌர்ணமி ஏன் பிரதானப்படுத்துறோம்னா, அன்னைக்கு உண்மையிலே கதிர்வீச்சுக்கள் அருமையாக இருக்கும். முன்னோர்கள் சித்தர்கள் அன்னைக்கு பரிபூர்ணமாக நடமாடக்கூடிய ஒரு இடமும் பௌர்ணமி மாறிடும்.
ம்.
அதனால் பொதுவாக இந்த சனிக்கிழமை தவிர்த்துட்டு விட நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு அந்த பெருமாளை வழிபட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இரு பலன்களும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்.
அதில் பெருமாளுக்கு சனிக்கிழமை தானே தயவு செஞ்சு ஒதுக்கிடாதீங்க.
ம்.
எல்லா நாட்களுமே அவரை வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது.
இப்போ இன்னொன்னு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த உண்டியல்ல பணம் போட்டா நமக்கு கடன் பிரச்சனைகள்லாம் இருந்தா அது கம்மியாயிடுங்கிறாங்களே, அது உண்மையா?
அவரே கடன் தான் பண்ணிருக்காரு. கடன் நம்ம நம்ம கேட்டு வாங்கிருக்காரு. இன்னுமே கடன் இல்லையா இருந்தாலுக்கு எவ்வளோ வருஷம் தான் வசூல் பண்ணிருப்பாரு இருந்தாலும்.
ஆமா.
நியாயமா இல்லையா?
ஆமா.
எப்போ அடைய அந்த கேள்வி பதில் சொல்லிக்கிறாப்புல அவரு.
இல்ல. இப்ப நிறைய பேர் வந்து உண்டியல்ல நகைகளை போடுவாங்க, தாலியை போடுவாங்க, பணத்தை போடுவாங்க. ஆஹ் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம், அது உண்மையிலே ஏழைங்க கொடுத்தா பயன்படும். எங்கே கேட்குறீங்க?
சரி, இப்ப உண்டியலை பத்தி சொல்றீங்களா இல்லையா சார்? சொல்லுங்க சார்.
இல்லை மேடம், உண்டியல் கீழே ஆக்சுவலாக குபேர சக்கரை வச்சிருக்காங்க. அது காலகாலமாக சித்தர்கள் வழிபாட்டு முறையில் ஒரு வரக்கூடிய விஷயம் தான்.
ம். ம்.
அதனால தான் அங்கே பணம் சேருது, வேற ஒன்றும் கிடையாது.
ம். ஓகே.
அது வெளியே சொல்ல மாட்டாங்க, அங்கே உண்டு.
இல்ல, அங்க பணம் போட்டா நமக்கு பணம் சேர ஆரம்பிக்குங்கிறாங்களே, இது உண்மையா?
அதெல்லாம் அச்சய தேதியோட நகை வாங்கினா எல்லாம் பணக்கார ஆகிடுன்னு சொல்கிறீங்க. எத்தனை பேர் ஆகிட்டீங்க?
யாரும் ஆகல, பணத்தை விட்டு நகையை வாங்கினதுதான் மிச்சம்.
ஆ நம்ம அதான் அச்சய தேதிக்கு ஒரு வீடியோ போட்டு, அச்சய தேதினா வேற விஷயம். சிவபெருமானே போய் காசியில் போய் பிச்சை எடுத்தார் அன்னபூர்ணிக்கிட்ட. அன்னைக்கு அன்னம் வந்து கொடுத்தாங்க அந்த அம்மா.
ம்.
சிவன் பிச்சை எடுத்த நாள் அது ஆக்சுவலாக.
ம். இப்போ வந்து திருப்பதியில நம்ம எப்படி போகணும், வழிபடணும், அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம், கிழமைகள். இப்ப அந்த தங்க கோபுரத்தை பாக்குறதுக்குன்னு ஒரு ஒரு கண் கோடி வேணும் அப்படிம்பாங்க. நிறைய பேர் இதை பார்க்க தவறிடுறாங்க. இதனுடைய முக்கியத்துவம் என்ன?
இல்லை, கோபுர தரிசனம் ஏற்கனவே கோடி புண்ணியத்தை சேர்ந்தோம். சுக்கிரனுடைய முழுமையான விஷயம் தங்கம், குருனுடைய அருள், குரு சுக்கிரனு சந்திரன், இவனுடைய எல்லா அருளும் சேர்ந்தது தான் அந்த கோபுரம்ன்றது. அவசியம் நின்று அதை தான் சொல்கிறேனே, நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா பல விஷயத்தை பார்க்கலாம். அடிமேல் அடி வைத்து நீங்கள் நடந்து வரும்போதும் சரி, மேலே போயிட்டாலும் சரி, காத்திருந்து ஒவ்வொரு இடமா பார்க்கணும். முதல்ல இங்கே நிறைய அன்பர்கள் செய்யக்கூடிய தவறு எதுன்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, தவறு கிடையாது, ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. அந்த ஸ்தல புராணத்தை தயவு செஞ்சு படிச்சுட்டு போங்க. அங்கே எந்த சித்தர் வாழ்ந்தார், எந்த சித்தர் ஜீவ சமாதி அடைந்தாங்க, என்னென்ன வழிபாட்டு முறைகள் அங்கே காலகாலமாக பின்பற்றப்பட்டு வருது, எங்கிருந்து தொடங்கணும், எங்கிருந்து முடிக்கணும் அப்படின்ற விஷயத்த தயவு செஞ்சு படிச்சுட்டு போங்க.
அதற்கான அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன?
அப்படி போகும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது உங்களுக்கு புரிய வரும். புரிய புரிய நீங்கள் அதோட சேர்ந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணணும், இறைவனோட ட்ராவல் பண்ணணும்னா நீங்கள் அதோட ஒன்றிணைந்து போகணும்.
ம்.
நானும் இதை சாமி கும்பிட்டேன், நானும் மூணு வேளை சாமி கும்பிட்டேன், ஆறு வேளை கும்பிட்டேன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பரிபூர்ணமாக நினைங்க. திருப்பதி போனோன்னா என்னென்ன செய்யணும், புத்தகம் ஸ்தல புராணம் இருக்குது.
ஆமா.
நம்ம எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் சொன்னாலும் கூட தேவஸ்தானத்தில் அதிகாரப்பூர்வமாக வெப்சைட்டில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஸ்தல புராணம் உண்டு, ஒரு ஸ்தல விருட்சம் உண்டு. ஸ்தல விருட்சத்துக்கு மிகப்பெரிய பவர் உண்டு, நிறைய பேருக்கு தெரியாது.
இந்த கொடிமரம்ன்ற விஷயத்தை தாண்டி ஸ்தல விருட்சம்னு ஒண்ணு ஒரு விஷயம் இருக்கு.
அங்கே போ ஆமா உண்டு. அது காலகாலமாக சித்தர்கள், அது வந்து ஆக்சுவலாக சித்தர்கள் வாழக்கூடிய இடம்.
ஒவ்வொரு கோவிலுக்கும் மாறுபடும். ம்.
ஸ்தல விருட்சன்றது சித்தர்கள் மறைமுகமாக இறைவனை நோக்கி தவம் பண்ணக்கூடிய விஷயம். நீங்க இவரை பார்த்தீங்கன்னா தெரியும், சண்டிகேஸ்வரரை பார்த்துருப்பீங்க.
ஆமா
நிறைய பேர் அங்கே போய் சிட்டிக்கு போட்டு வருவாங்க, அவர் காது கேட்காதுன்னு சொல்லிட்டு.
ஆமா. கை அதாவது அவருக்கு கவனம், நான் வந்துட்டேன்னு ஒரு அட்டண்டன்ஸ் போடுறாங்க. அந்த மாதிரி
தேவையே இல்லைம்மா. அவர் வந்து இறைவனை நோக்கி சிவனை நோக்கி தவம் பண்றாரு.
அந்த மாதிரி செய்யக்கூடாது இல்லையா?
அவர்கிட்ட போயிட்டு வந்து சிட்டிக்கு போடுறது, கைத்தட்டு வர்றது, நீங்க வரணும்னு கைத்தட்டா தான் அவருக்கு தெரியுமா?
ம். ம். ம்.
இறைவனை நோக்கி அவர் தியானம் உட்காந்துருக்காரு. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும், நீங்களும் அதே மாதிரி தியான முறையில் ஐயா நான் வந்துட்டேன் கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு மானசீக வழிபாடு எத்தனை பலமுறை வடிவத்திருக்கேன். அக வழிபாடு சிறந்த சொல்றது காரணம் ஒன் டு ஒன்னு ஆர்ட்ல கனெக்ட் ஆகுங்க.
ம்.
அவர்கிட்ட போய் ச சண்டிகேஸ்வரர் ஐயா நீங்கள் என்னுடைய தவறு இருக்குங்க, என்னுடைய கோரிக்கையும் அவர்கிட்ட சொல்ல முடியும்போது வாய்ப்பு இருக்கும்போது சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அங்கே போய் கை தட்டுறது சிட்டிக்கு போகிறதுன்னா அது இந்த மாதிரி முறைகளை யார் எப்படி பரப்புனாங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி அன்பர்கள் இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க, தவத்தை கலைக்கிற மாதிரி ஆயிடும்.
ம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம, நிச்சயமாக, ஏன்னா தெரியாம முன்னாடி இருக்கிறவங்க பண்ணிட்டு போறாங்கன்னு தெரியாதவங்க கூட பார்த்துட்டு திருப்பி அதே மாதிரி பண்ணிட்டு போறாங்க.
அதுக்காக தான் திரும்ப சொல்றோம், கோயிலுடைய புராணத்தை தெரிஞ்சுக்கங்க. இந்தந்த கோயிலில் என்னென்ன வழிபாட்டு முறை இருக்கு, அது எப்படி செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுனீங்கன்னா எங்கெங்கெல்லாம் எலுமிச்சம்பழத்தை உடைக்கலாம், எங்கெங்கெல்லாம் திருநூறை பயன்படுத்தலாம்.
ஸ்தல புராணம் படிச்சுட்டு போங்க. ம். ம்.
கொடுக்குற தி திருநூறை வாங்கி நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டு வந்துடுங்க. திருநூறு குங்குமமும் அவ்வளோ ஒரு பவித்திரமான ஒரு விஷயம். அதை நிறைய பேர் பூசாம கொஞ்சோண்டு எடுத்து வச்சு மீதி அங்கே வந்து எங்கேயாவது கோவில் சேவத்தில் போட்டு வந்துடுறீங்க.
அங்கேயே கோவிலே போட்டுட்டு போயிடுறாங்க. ஆமா,
அது என்ன கணக்குன்னே தெரியல. நான் பல இடத்துல பார்க்குறேன். ஐயோ, அது ஒரு பரிபூர்ண தன்மை ஒன்றது, எக்ஸ்பிரி இல்லாத ஒரு விஷயம் அந்த திருநூறு குங்குமம்.
நிச்சயமாக.
அது எக்ஸ்பிரி கிடையாது. நம்மளுடைய ஆயிலை எக்ஸ்பிரி பண்ணுற விஷயம் தான், நீடிக்கிற விஷயம் தான் திருநூறுக்கு. நிறைய கூட ஒரு பதிவு ஒருத்தர் பார்க்கும்போது இந்த கேள்விப்பட்டேன். பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒருத்தர் விபூதி வாங்கியிருக்காரு. எல்லா பொருளையும் வாங்குற மாதிரி விபூதியும் வாங்கியிருக்காரு. அந்த கடைக்கார்ட்ட கேட்டாராம், ஐயா என்ன எக்ஸ்பிரி டேட்டே இல்லை அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன கருத்து, உங்களுடைய ஆயிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான விஷயம் தாங்க அதில் இருக்குது, அதுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லைன்னு சொன்னாராம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
அந்த மாதிரி நமக்கான விஷயம்தான் விபூதி குங்குமம் பிரசாதம். அப்போ அதை கொடுக்கும்போது அதை நீங்கள் வீட்டில் சேகரித்து எடுத்து வந்து வச்சு வழிபடும் போது கூடுதலான பலம் கிடைக்கும்.
நிச்சயம்.
ஆனால் நம்ம மக்கள் டக்குன்னு போயிட்டு அங்கங்க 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 கொட்டிட்டு வந்துடுறாங்க.
கண்டிப்பா. வச்சுட்டு வந்தார்.
தயவு செஞ்சு தவற செய்யாதீங்க. நீங்க வாங்கலனா கூட இந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடாது. உங்களுக்காக கொடுக்கப்பட்டது இறைத்தன்மையோட அர்ச்சனை பண்ண ஒரு விஷயம் அது. அது பரிபூர்ண அருள் விபூதிக்கும் குங்குமத்துக்கும் உண்டு. ஒரு ஆண் பெண் இணைவுன்றதுக்கானதான் விபூதியும் குங்குமமும்.
குங்குமம்.
அப்போ குடும்பம் சுபிட்சமா இருக்கணும்னா இது போன்ற தன்மையான பொருட்களை உங்க பூஜை அறையில வைக்கும்போது கூடுதலான பலன் சேர்க்கும். ஏற்கனவே அங்க மந்திர பிரதிஷ்டை பண்ணி சித்தர்கள் வழிபாட்டு முறையில ஒரு தெய்வீக சக்தியை அங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்க ஒரு பாத்தினுடைய விஷயம்தான் அந்த விபூதியும் குங்குமம். அதனால அன்பர்கள் யாரும் தயவு செஞ்சு கொடுக்குற விபூதியும் குங்குமத்தையும் அப்படியே இந்த வீட்டுல வச்சு வணங்கினீங்கன்னா சுபிட்சமான பல விஷயங்கள் நடந்தே தீரும். இது சித்தர்கள் சொன்ன வாக்கு.
அருமை, அருமையான ஒரு பதிவு. திருப்பதிக்கான மகத்துவம். அதே மாதிரி ஒரு ஸ்தல புராணம் படிச்சுட்டு அந்த இடத்துக்கு போனா வந்து அதை பத்தின விஷயங்கள் நமக்கு தெரியும். அதற்கான மரியாதையோட நம்மளும் வந்து நடந்துப்போம். முக்கியமான ஒரு விஷயம், அந்த விபூதி குங்குமத்தை வந்து நம்ம கோவிலே விட்டுட்டு வரக்கூடாது. இப்படி ஒவ்வொரு கோவில்ல சேகரிக்கக்கூடிய அந்த விபூதி குங்குமமே நம்ம வீட்டுக்குள்ள பவரை ஏத்தும் அப்படின்னு சொல்லி அருமையான அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இந்த ஒரு பதிவும் மக்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா தேவையான தகவல்கள் நிறைஞ்ச பதிவா இருந்தது. அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி.